குட்டீஸோட விளையாட்டுக்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் எந்திரிச்சிட்டாங்களா? அங்கே பாருங்க, ஆரம்பமாகிடுச்சு. தூங்கி எழுந்த உடனே ஓடி விளையாடுவாங்க. இந்த மாதிரி ஃபன் ஃபைட் பண்ணுவாங்க. அவங்க கூட இருக்கிறதே சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும். அங்க பாருங்கள், குழந்தைங்க மாதிரி விளையாடிட்டுருப்பாங்க. பூனைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா தூங்கணும். பூனைகள் எல்லாமே ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் முக்கால்வாசி நேரம் அவங்க தூங்கினா தான் அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி ஒரு வருஷம் குழந்தை ரெண்டு வருஷம் குழந்தைகள்லாம் நல்லா தூங்கினா தான் ஆரோக்கியம்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி பூனைகளும் அந்த மாதிரி தான். பதினெட்டு மணி நேரமாவது அது தூங்கியே தன் காலத்தை செழிக்கும். அப்போ தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். முக்கால்வாசி நேரம் தூங்கினா தான் அவங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பாங்க. இல்லைன்னா அதுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா தூங்கணும் அது. ஷைனு குட்டிலாம் தூங்கவே இல்லை ரெண்டு நாளாக. அதுக்கு வந்து பெயினாக இருந்ததா, அதனால் தூங்காமல் அது ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பூனைகள்லாம் நல்லா எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும். அவங்க சோர்ந்து இருந்தால் நம்மளால் பார்க்கவே முடியாது, நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஷைனு குட்டியை பாருங்களேன். ஆ கால் அதுக்கு மருந்து போட்டு தூங்குது. நேற்று இன்ஜெக்ஷன் டேப்லெட் எல்லாம் போட்டனால அது தூங்கிட்டே இருக்குது. ரெண்டு நாளாக அது தூங்கவே இல்லை. வலி பாவம், அதுக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கும்ல. அவ்வளோ வீக்கங்க அந்த பூனைக்கு. எல்லா பூனைக்குட்டியும் இது கூடவே வந்து உட்காந்துக்கிறாங்க, பாசமாக பார்த்துக்கிறாங்க. அப்பப்போ அது கூடவே உட்காந்து தடவி கொடுத்துக்கிறாங்க. நல்ல பிள்ளைங்களா இருக்காங்க. என்ன பண்ணுது அது? தூங்குதா? என்ன பண்ணுது? அசந்து தூங்குதா? அவங்க அம்மாவும் வந்து வந்து பிள்ளைய பார்த்துக்குறோம், பார்த்து தடவி கொடுத்துக்குறோம். அதில் தேடுது பாருங்க. ஷைன் குட்டி அதில் படுத்துருந்துச்சு அப்படின்னு. அதுக்கு கால் ரொம்ப வீக்கமாக இருக்கும்போது, ரொம்ப வேதனையாக இருக்கும்போது ஓரமாக அந்த பெட்டியில் தான் போய் படுத்துக்கிறோம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், பூனைகள் ஓரமாக ஒதுங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ பண்ணுது போல் உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறணும். கொஞ்ச நேரம் அது நல்லா செமிக்கலைன்னா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்லனா கூட ஒரு நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமும் அது டல்லாக இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்து மருந்து மாத்திரைகள் கொடுக்கலாம், டிவார்மிங் கொடுக்கலாம். உங்கள் பூனைகளை நல்லா கேர் பண்ணிக்கோங்க. அவங்க சந்தோஷம்தான் நம்மளுடைய சந்தோஷம். Good morning friends. இங்கே பாருங்கள், நைட்டிக்குள்ளே நிற்கிது. நடக்கும்போது பார்த்து கவனமாக நடக்கணும். பூனை வளர்க்குறவங்கெல்லாம் ஊட ஊட வரும், நம்ம பின்னாடியே வரும், நம்ம கால் பின்னாடி நிற்கும். கதவு அடைக்கையில் ஊட வந்துடும். அன்றைக்கெல்லாம் இந்த கதவு இடுக்கில் இப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஓடி வரேன்னு சொல்லி அந்த இடுக்கில் மாட்டிக்க பார்த்துச்சு. அது மாதிரிலாம் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பூனைகளை வளர்த்தா ஸ்ட்ரெஸ்ஸு நமக்கு குறையும். அவங்க விளையாடுறத பார்த்துட்டு இருக்கலாம், மைண்ட் டைவர்ட் ஆகும், மனசு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஆனால் அவங்க சந்தோஷமாக ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தால் தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு அவங்கள காணோம்னா நம்ம மனசு தேடும், நமக்கு மைண்டே இருக்காது, ஒரு வேலையும் ஓடாது. உடம்புக்கு முடியல, நேற்றெல்லாம் ஷைனு குட்டிக்கு உடம்பு முடியல, ரெண்டு நாளாக எனக்கு வந்து மனசே சரியில்லாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் நேற்று போய் ஊசி போட்டு அதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வீக்கம் வத்தின உடனே வாங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. பாய், see you. பாருங்கள் எப்படி விளையாடுறாங்க. குட்டிச்சி, அழகி, கருப்பழகி. இது பாருங்க, மின்னல் குட்டியை எட்டி உதைக்குது. ஏண்டா கொடுடா, அதுக்கு பசிக்குது, ஐஸ் வைக்குது பாருங்க மின்னல் குட்டி. கொடுமா எனக்கு, ஏம்மா எட்டி உதைக்கிற, ஐயோ பாவம், ஏம்மா இப்படி பண்ணுற? மின்னல் குட்டி வந்து நல்ல பியூரான பால் தான் குடிக்கும், இன்னும் வேறு எதுவும் சாப்பிடாது. தாய்ப்பால் குடிக்கும், இல்லைன்னா பியூராக நல்ல பால் வச்சா தான் குடிக்கும், வேறு எதுவும் சாப்பிடாது. அதனால தான் அதுக்கு பசிக்குதுன்னு போகுது பாருங்கள். ஏன் அவன்கிட்ட பால் இல்லையா? அது பாருங்கள் கொஞ்சிது, என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கொஞ்சிது பாருங்கள். இவங்க கூட இப்படி இருக்கிறது தான் ரொம்ப ஒரு நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனு.
வேலை பார்த்துட்டு வந்துட்டு டயர்டில் வந்து உட்காந்து இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அப்படி ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். எதையுமே யோசிக்க தோணாது. எப்படி விளையாடுது பாருங்கள். சவுண்டை பார்த்தீங்களா? கிச் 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 கிச்சுன்ட்டு. ஒன்று காலை கடிக்குது. ரெண்டு காலுக்கிட்ட உட்காந்து விளையாடுறேன்னு காலை பரண்டுதுப்பா. பாருங்க, படுத்திருக்க ஸ்டைலில் பாருங்கள். மீன் மீன் குட்டி. ஏய், காலை எதுக்குடா கடிக்கிறீங்க? என்னத்தை பெட்டை பரண்டுது.